வணக்கம், STR Carsலேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஊத்துக்குளி ரோட்டில் எஸ்ஆர்சிஎம்எல் பஸ் ஸ்டாப் தாண்டோன்னே ரைட் சைடில் இருக்குங்க. நியர்பை கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. புது பாலம் இருக்கும், ஃப்ளைஓவர் கொஞ்சம் முன்னாடியே இருக்குங்க. நம்மளோட ஆஃபீஸ் லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்ல இருக்குது, ஹை பட்ஜெட்ல இருக்குது, ரீசன்ட் டவுன் பேமெண்ட்ல எல்லாமே பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கில் நம்ம இண்டிகா பார்க்க போகிறோம். இண்டிகா 2006 மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டீசல் இன்ஜின், அலாய்வீல் போட்டிருக்காங்க, எக்ஸ்ட்ரா டாப் கேரியர் போட்டிருக்காங்க. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர் பார்க்கலாம். பைக்கிலோட இன்டீரியர் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் பார்த்துக்குங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மைலேஜ் 18 வரையுமே தாராளமாக கொண்டு வரலாம். நீங்கள் ஹைவேஸ் எடுத்தீங்கன்னா 20 கொண்டு வரலாம். வண்டியோட மைலேஜ் ஆகட்டும், இன்ஜின் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் 68,000 தான் கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது, சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். Next one Vento. Next one Vento. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. Diesel vehicle, Highline variant, FC லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 80% இருக்குது. இன்டீரியர் பாருங்க. ABS airbag, company music சிஸ்டத்தோட வரக்கூடிய வெஹிக்கிள், ஆட்டோமேட்டிக் கிளைமேட் கண்ட்ரோலோட வந்துடும். ரியர்லையும் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 3,38,000 கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி தர போகிறோம். நெக்ஸ்ட் ஒன் ஃபிகோ இருக்குது. அப்படியே பேக் சைடில் நிற்கிது பாருங்கள். 2013 மாடல் ஃபிகோ. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு டீசல் வண்டி, ஃபுல் லோனுக்கு ஆகக்கூடிய வண்டி தான் இதுவும். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மைலேஜ் இந்த வண்டி 20 to 24 வரையுமே நீங்கள் கிடைக்கும். ஓவரால் ரொம்ப அப்புறம் இந்த வண்டி ஜீரோ டவுன் பேமெண்ட்லேயே பண்ணிக்கலாம். கஸ்டமர் ப்ரொஃபைல் சூப்பராக இருந்தால் போதும். 2,68,000 தான் வண்டியோட ப்ரைஸ் கோட் பண்ணியிருக்கோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் 2013 model Alto 800, second owner. வண்டியோட கண்டிஷன் இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட் 80%-ல் இருக்குது. பைக்கோட இன்டீரியர் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த வண்டியுமே நான் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் பண்ணி தரேங்க. ரியரில் பாருங்க, ரொம்ப நீட்டாக இருக்கும். பைக்கோட ஓவரால் அவுட்லுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா அப்புறம் மார்க்கெட்டில் எனக்கு ரேட்டுக்கு 3 வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 2013 மாடலுக்கான ப்ரைஸ் வெறும் 2,68,000 ரூபா. இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் 2004 மாடல் ஆல்டோ. வண்டியோட கண்டிஷன் இதுவுமே சூப்பராக இருக்குது. Pure petrol vehicle.
ஏசி ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்கும். இன்டீரியர் பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியரில் பாருங்கள், ரியர்லையும் ரொம்ப நீட்டாக இருக்கும். பாடி லைன் ஓவரால் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. 2004க்கான வண்டி, ரொம்ப நீட் அண்ட் கிளியராக தான் இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தான். எவ்வளோ கோட் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 88,000 ரூபா மட்டும்தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாதுங்க. நம்ம சப்ஸ்கிரைபருக்காக ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுத்துடலாம். 2014 மாடல் சிட்டி, சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. TN 90 வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன். பைக்கிலோட டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 40%க்கு மேலே தான் இருக்குது. ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். 24, 25 வரையுமே நீங்கள் மைலேஜ் தாராளமாக கிளைம் பண்ணலாம் ஹைவேஸ்க்கு. க்ரூஸ் கண்ட்ரோலோட இருக்குது. சீட்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. லெதர் சீட் கவர் போட்டிருக்காங்க. ஆட்டோமேட்டிக் ஏசி கிளைமேட் வந்துடும். Plus power steering, power window, ABS, air bag, cruise control, volume adjustable எல்லாமே வந்துருங்க. ஃபுல்லி லோடட் வெஹிக்கிள் இது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். வண்டியோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் நீங்கள் மார்க்கெட்டில் 6 ரூபா போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 5,18,000 மட்டும்தான். கையில் வரும் 10,000 வந்தால் போதுங்க, தாராளமான வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் ஹுண்டாய் அசன்ட்டு, 2005 model, AC, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள். டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 80% இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் அவுட்லுக்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஒரு லோ பட்ஜெட் வெஹிக்கிள், அதுவும் டீசல் வெஹிக்கிள், நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள் இது. ரியர்லி பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓவரால் அவுட்லுக்கும் பாருங்கள், ரொம்ப நீட் அண்ட் கிளியராக இருக்கும். லோ பட்ஜெட் வெஹிக்கிள் தான். இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் ஒன்னே கலரையும் வித்துட்டு இருக்கு. 2005 மாடல். நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் 88,000 ரூபா மட்டுமே. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது, ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் லீனியா பார்க்க போகிறோம். லீனியா 2011 மாடல். வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா மல்டிஜெட் இன்ஜின், பெட்ரோல் வரக்கூடியது. நல்ல ஒரு பவர் இருக்கும். டச் ஸ்க்ரீன் செட் இருக்குது. ஒரு லோ மெயின்டெனன்ஸ் வெஹிக்கல், நல்ல ஒரு ஹெவியான வெஹிக்கல். ரியர் ஏசி வெண்ட்லாம் வந்துடும். 11 மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு 2.5, 2.80 வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் 2,10,000 மட்டும்தான். ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்கணும், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. இது போக அடுத்தடுத்து ஆஃபர் கொண்டு வர போகிறோம். இது இல்லாமல் இன்னும் நிறைய ஆஃபர்ஸ் நம்ம கொண்டு வர போகிறோம். இப்போ எடுக்கிற வண்டிக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வாட்டர் வாஷ் இன்டீரியர் 10 லிட்டர் ஃபியூல் நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். Thank you.